ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி வீட்டில் இருக்க பொருளை வச்சு ஈஸி அண்ட் டேஸ்டியான biscuit எப்படி செய்யுது அப்படின்னு பார்க்கலாம். இது ரொம்ப கிறிஸ்பியாக இருக்கும். biscuit செய்யறதுக்காக ஒரு பவுலில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு வெண்ணெய் அப்படி இல்லைன்னா நெய் சேர்த்துக்கோங்க. எந்த அளவுக்கு மாவு எடுக்கிறோமோ அந்த மாவோட பாதி அளவுக்கு சர்க்கரையை பவுட்ரு பண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு விஸ்கு வச்சு இதை நல்லா க்ரீம் பதத்துக்கு வர்ற அளவுக்கு பீட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இது கூட நான் ஒரு கப் அளவுக்கு கோதுமை மாவு சேர்த்துருக்கேன். நீங்கள் மைதா மாவு கூட சேர்த்துக்கலாம். இது கூட நான் 2 ஸ்பூன் அளவுக்கு கஸ்டர்ட் பவுடர் எடுத்திருக்கேன். நீங்கள் சோள மாவு கூட சேர்த்துக்கோங்க. சோள மாவு சேர்க்குறதுனா கொஞ்சமாக வெண்ணிலா எசன்ஸ் சேர்த்துக்கோங்க. இது கூட கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இதை சப்பாத்தி மாவு பதத்துக்கு பிசைஞ்சு எடுத்துக்கலாம். கையில் ஒட்டுற மாதிரி இருந்தது அப்படின்னா கொஞ்சமாக வெண்ணெய் அப்படி இல்லைன்னா நெய் சேர்த்து பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. இப்போது ஃப்ளோரில் கொஞ்சமாக மாவு சேர்த்துக்கோங்க. இதுக்கப்புறம் நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த பிஸ்கட்டோட மாவை இதில் சேர்த்து ஓரளவுக்கு மொத்தமாக தேய்ச்சி எடுத்துக்கோங்க. ரொம்ப மெலிசாக வேண்டாம். இப்போ இதை கட்டர் வச்சு கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போது நம்ம எதில் biscuit செய்கிறோமோ அதில் கொஞ்சமாக எண்ணெய் அப்ளை பண்ணிவிட்டு இதை அந்த பிளேட்டில் சேர்த்துக்கோங்க. பழைய பேன் ஏதாவது இருந்ததுன்னா அந்த பேனை ஒரு 10 நிமிஷம் அடுப்பில் வச்சு சிம்மில் வச்சு ப்ரீஹீட் பண்ணிக்கோங்க. அதுக்கு மேலே ஒரு ஸ்டாண்டு வச்சுட்டு அதுக்கப்புறம் ரெடி பண்ணி வச்ச பிஸ்கட்டையும் வச்சு மூடி போட்டு க்ளோஸ் பண்ணி அடுப்பை சிம்மில் வச்சு 15லேருந்து 20 நிமிஷம் வேக வச்சு எடுத்துக்கலாம். 15 நிமிஷத்துக்கு அப்புறமா செக் பண்ணி பார்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், நம்மளோட டேஸ்டியான biscuit ரெடி ஆகிடுச்சு. இதை ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இதே மாதிரி எல்லா பேட்சஸையும் வேக வச்சு எடுத்துக்கோங்க. Biscuit ready. Thank you.